கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்.
ஆலய தரிசனம் பாவ விமோச்சனம்.
Erode மாவட்டம் பவானி வட்டம் salangapalayam கிராமம் செந்தாம்பாளையத்தில் எழுந்தருளியுள்ள
அருள்மிகு ஸ்ரீ மகா mariyamman, ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ மாகாளி அம்மன், ஸ்ரீ முனியப்ப சுவாமி, ஸ்ரீ பட்டத்தரசி அம்மன் மற்றும் தேசப்பிதா மகாத்மா காந்தி கஸ்தூரிபாய் ஆலயத்தில் உள்ள ஸ்ரீ சக்தீஸ்வரர் திருக்கோவில் பரிவார தெய்வங்களுக்கு
புனராவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழா அழைப்பு.
நாள் மாசி மாதம் 18ஆம் நாள் 2/3/2025 ஞாயிற்றுக்கிழமை.
நேரம் காலை 7:45 மணிக்கு மேல் 8:45 மணிக்குள்.